அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அணுக்குதரன் எல்லா வல்ல இறைவன் காண்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும் இறைவனுக்கு கோடான கோடியை நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் பார்க்க இருப்பது இறைவன் அருளோட விசுவா வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி மேச ராசிக்கு, அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இவங்களுக்கு ராசி பலன் பார்க்க போகிறோம். பூமிக்காரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட மேசராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் மே பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் செல்கிறார். மேலும் அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நாலாம் இடம் செல்கிறார். பிறகு வக்கரகதியில் மீண்டும் டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்று மூன்று நிமிடம் வருகிறார். ராகு கேதுக்கள் மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு ஆறு நிமிடத்திலிருந்து பதினொன்று அஞ்சு நிமிடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார்கள். சனி பகவான் இவ்வருடம் முழுவதும் ஏழரை சனியாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சஞ்சரிக்கிறார். இதனால் தொழில்துறையில் பண வருவாயில் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். கண்களிலும் கால்களிலும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்து போகும். அப்பப்போ சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. கர்ப்பமாக உள்ள பெண்கள்லாம் வெளியில் பிரயாணம் பண்ணுறத அதிகமாக தவிர்த்துருங்க. மருத்துவர் ஆலோசனைப்படி செயல்படுங்க. அதிகமாக அலைய வேணாம். ஏன்னா கிரக சூழ்நிலை அப்படி இருக்குது. பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி இவ்விடம் இவ்விடம் கொஞ்சம் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிங்க. ஏன்னா புண்ணிய பூர்வ வர சொத்துக்கள்லாம் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு செயல்படுங்க. தனக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் முடிவாகும். கல்யாணம் பண்ணுறவங்க இப்போ வந்து குரு பலன் பார்த்துங்க. குரு பலம் வந்து இப்போ பொண்ணுக்கு இருந்து மாப்பிள்ளைக்கு இல்லைனாலும், பொண்ணுக்கு இருந்து மாப்பிள்ளைக்கு இல்லைனாலும் தாராளமாக பண்ணுங்க. மாப்பிள்ளை இல்லை பொண்ணுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் குரு பலன் பார்த்து கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக தடை இல்லாமல் நடக்கும். திருமணம் முடிவான காலதம் செய்யாமல் திருமணத்தை ரொம்ப லேட் பண்ண வேணாம். எந்த அளவுக்கு குயிக்காக கல்யாணம் பண்ணுமோ அந்த அளவுக்கு குயிக்காக பண்ணுங்கள். பொண்ணு போய் பொண்ணு பார்க்குறீங்க, பொண்ணு பிடிச்சதுன்னா உடனே ஏற்பாடு பண்ணி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளார டைம் வச்சு சீக்கிரம் முடிச்சிருங்க. நிச்சயதார்த்தம் பண்ணி உடனே முடிச்சிருங்க. மூணு மாதம் ஆறு மாதம் தள்ளி வைக்காதீங்க. சில சில பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் பொண்ணு பார்த்து பிடிச்சிருந்தா, நல்ல குடும்பம் இருந்தால் டக்குன்னு போட்டு முடித்து உடனே கல்யாணத்தை பண்ணுங்க.
காலதாமதம் செய்யாமல் உடனே செய்து. வரவுக்கேற்ற செலவு உண்டு. எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் செலவு ரெடியாக காத்துட்ருக்கு. ஏன்னா சனி பகவானோட அருள் அப்படி இருக்குது. பிறருக்கு கடன் கொடுப்பதையும் ஜாமீன் போடுவதையும் தவிர்க்கும். அதிகமாக வெளில யாருக்கும் கடன் கொடுக்கவே வேணாம். கடன் கொடுத்தா பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கடன் கொடுத்து கடனும் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. ஏன்னா கடன் கொடுத்து வாங்குறது சின்ன விஷயம் கிடையாது. வாங்குறப்ப எல்லாம் அப்படி இப்படி சொல்லி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு மனசு வராது. பணம் வருந்தும் கொடுக்கறதுக்கு மனசு வராது. அதேமாரி இப்போ உள்ள உலகம் எப்பட்றா யாரை ஏமாற்றலாங்கிறத முடிவில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த வேலை வேணாம். வாங்குறப்ப அவங்கள மாதிரி உண்டா, நீங்கள மாதிரி நீங்கள் நீங்கள் தான் எல்லாமே. வாங்கின பிறகு அது நிறைய அனுபவம். அவங்க தேவையை வச்சுட்டு உங்களை வந்து நெருக்குவாங்க. தயவு செய்து மாட்டிக்காதீங்க. அந்த வேலையை தயவு செய்து மாட்டிக்கிட்டு செலவு மாட்டிட்டு முடிக்காதீங்க. வெளிநாட்டு வேலை விரும்புவதற்கு இவ்வருடம் கிடைக்கும். அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தூக்கம் குறையும். முடிந்தவரை இரவு நேர பயணங்களையும் இரவு நேர அலுவலையும் தவிர்ப்பது நல்லது. நைட்டு வேலை அதிகமாக செய்யாதீங்க. முடிஞ்ச வரலும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது பாருங்கள். தூங்குங்க. குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் தூங்குங்க. நீங்கள் தூங்குனா தான் அடுத்த வேலையை செய்ய முடியும். ஒரு மனுஷனுக்கு தூக்கம் மினிமம் ஒரு ஆறு மணி நேரம் அவசியம். சின்ன குழந்தைங்களாம் எட்டு மணி நேரம் தூங்குவாங்க, அது இயற்கை. அதனால் ஒரு மனுஷனுக்கு குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் தூக்கம் அவசியம். தூக்கத்தை எடுங்க. அரசு அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் பணியில் கொஞ்சம் சுமைகள் இருக்க தான் செய்யும். ட்ரான்ஸ்ஃபர்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பணி சுமையை இறைவன் மேலே பாரத்தை போட்டு செயல்படுத்துங்க. ரொம்ப போட்டு ரொம்ப ஓவர் ரிஸ்க் எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு வந்து பரிகாரமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றவும். உங்களுக்கு சனி பகவானுக்கு வந்து சனி பகவானான்னு நீங்கள் ஒரு திருநள்ளாறு இருக்குன்னு கிடையாது. நவக்கிரகங்களில் சனி பகவான் இருப்பாங்க. ஒவ்வொரு கோயில்லையும் சனி பகவான் இருப்பாங்க. சில இதில் சன்னதியாகவே சின்ன சன்னதியாக இருப்பாங்க. அங்கங்கே பக்கத்தில் உள்ள கோயிலில் வார வாரம் சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போனாலே சனி பகவான் எங்கே இருந்தாலும் இருப்பார், இல்லாமல் இருக்க மாட்டார். நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம். சில கோயிலில் நவகிரகம் இருக்காது, சில கோயிலில் இருக்கும். அதனால் நவகிரக கோயிலில் போய் சனி பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும், சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றுறது நல்லது.
மொத்தத்தில் இவ்வருடம் வந்து அறுபது சதவீத நன்மைகளை பெறுவீர்கள். இது வந்து மொத்தமாக இந்த வருஷத்தில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இறையெல்லாம் வல்ல இறைவன் வந்து நம்புங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை, அது நிறைய பேருக்கு தெரியும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பகவான் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன் முருகன், முருகனுக்கு எப்போதும் போல் வழிபடுறதை வழிபடுங்க. இது வந்து ஸ்பெஷலாக தான் நான் சொல்கிறது வந்து என்னென்னா, சனிக்கிழமை இப்போ கொஞ்சம் கிரக சூழ்நிலை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போடுங்க. எப்போதும் போல் அங்காரகன், செவ்வாய்க்காரகன், செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் ஓம் சரவணபவ ஓம் சரவணம் என்ற இந்த மந்திரம் சொல்கிறதுனால நமக்கு வந்து சில பேர் நினச்சிப்பாங்க, என்ன நம்ம வாயிலேருந்து சொல்கிற மந்திரம் வந்து அந்த இறைவனோட காது கட்டி இறைவனோட அருள் நேரடியாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு, நம்ம எவ்வளோ லட்சக்கணக்கிலோட சொல்லலாம். இந்த ஓம் சரவணபவன்ற திருமந்திரம் வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அந்த சரவணபவங்கிறது வந்து அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு உள்ளுணர்வோட மந்திரம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ இது வந்து மிகப்பெரிய வரசா வரப்பிரசாதம் நமக்கு கிடைத்த இறைவன் முருகப்பெருமானோடது. அதனால் அவரை வணங்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் சுமாராக இருக்குது, பார்த்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உள்ளதை உள்ளபடியே சொல்லிவிடுறேன். ஏன்னா சும்மா எல்லோரும் நல்லா இருக்காங்கிறதா சும்மா நம்ம கூட்டாம்பக்கில் சொல்லக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் என்ன இந்த பார்க்குறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசி பலன் பார்க்குறது எதுக்காகனா ஜா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை விட உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்து தசாபலன் பார்த்து பலன் பிரகாரம் நடந்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the சும்மா மேம்போக்கான உள்ள செய்திகள் தான், மேம்போக்கான இறைவன் கொடுக்குற செய்திகள். நீங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தி பலன்கள் என்ன சொல்கிறதோ அது பிறகு தான் நமக்கு நடக்கும். அதில் இதை கொஞ்சம் காப்பாற்றும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.